நம்ம Nisha City Developer மற்றும் வெற்றி பில்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ லான்ச்சஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Salem to Chennai bypass, Salem to Coimbatore bypass, Salem to Bangalore bypass மூணு சைட்லுமே பார்த்தீங்கன்னா டென் லேக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டை தந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக என்னன்னா நியூவாக ப்ராஜெக்ட் என்ன பண்ணிருக்கோம்னா, நம்ம சேலம் டு சென்னை பைபாஸில் காரிப்பட்டியில் முப்பது லட்சத்தில் டூ பிஹெச்கே வீடு வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதாவது ஒரு வீடு பார்த்தீங்கன்னா லேண்ட் ப்ளஸ் பில்டிங் சேர்ந்தே பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் தான். அதாவது உள்ள வந்து இன்டீரியரோட பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சேலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ப்ராஜெக்ட்ஸ் பக்கம் போயிட்டு இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்ல கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது ஒரு நடுத்தர மக்களுக்கும் நம்மளுக்கு தேவையான அளவுல பத்து லட்சத்துல லேண்டு, முப்பது லட்சத்துல வீடு அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களுக்கும் ஒரு வீடு அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல நம்ம வந்து வீடு கொடுத்துட்ருக்கோங்க. லேண்டும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துல லேண்டுங்க. அந்த லேண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் ஃப்ரீயாக பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கோல்டு காயின் ஆஃபர் நம்மளுக்கு போயிட்டு இருக்கு. அப்புறம் என்ன பண்ணி தரீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சைட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேட்டட் கம்யூனிட்டிங்க. அதே மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவ் பிளாட் மட்டும் தான் நம்ம சேல் பண்ணுறோம். நம்ம அன்அப்ரூவ் பிளாட் சேல் பண்ணுறதில்ல. டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவ் பிளாட்னால நீங்கள் ஃபியூச்சரில் லோன் போகிறதுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நம்ம Nisha City Developer மற்றும் வெற்றி பில்டர்ஸில் நீங்கள் லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வாங்கி நீங்கள் ஃபியூச்சரை நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம்.